ப்ரோ இறக்கி வைக்கணு நீ வீட்டில் போய் இறக்கு ஸ்போர்ட்ஸ் கிளப் பாலநகர் பொன்னையாபுரத்தை சேர்ந்த என் உறவு சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று நன்றி நன்றி எங்க அண்ணனுக்கு நன்றி உக்கார இறக்கி வை

கண்டங்கரு முண்டடா வாட்டுது எங்க கருப்ப வளர்த்த மாடும் மடது இடுப்ப முறுக்குது எங்க காந்தி நகர் முனியாண்டி மாடு இடது ஒம்ப ஜாக்கியது அப்ப புடியார நல்லா மாட்டம் பிடிக்க வட்டம் போடுறேன் அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது அப்ப புடியாரேன்னு சொன்னானா ஆத்தாடி ஆத்தா இந்த காந்தி நகர் கருப்பே மாட்டு கொம்பூல ரெண்டு போதாம் ஐயா போலாந்து நிக்கிதுடா சொன்ன சொல்லும் வராது எங்க பாட்டேங்க ஆண்ட ஜாமி சொல்வாக்கு தப்பாது பிளப்புக்காக பிள்ளைகள பிரஞ்சாச்சு வரையிலே தங்கிடுவோம் வழி தெரியாம கிழவே தட்டு கடும் காலத்தில் இந்த காந்தி நகரில் பிள்ளையோடு குறியன்னாரு நம்ம வாட்டே அப்ப பனிரண்டு வருஷம் ராம நாட்டு சீம இளம் பாராமலை பஞ்சம் போகுது இந்த காந்தி நகர் கம்மா எல்லாம் கல்லும் புள்ளுமே இதுடா அப்ப நம்ம சொல்லி அழுதாளா இந்த பஞ்சத்தில எப்படி நான் மக்க வளர்க்க போறே நான் எப்படி இந்த பஞ்சத்தில பிள்ளை வளர்க்க போறேன் பஞ்சந்தாங்கல்ல கூப்பிடுங்க பெரிய கருப்பு இறங்கி இந்த காந்தி நகர்ல தலைய குளிக்கி ஆடையில இங்கே கிழக்க குமுருதுடா மிக மல்லா அப்ப மா வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலு கீரை உடுங்கி மக்க புள்ள உடுங்கிடா அன்று சொன்ன வாக்கு இதுவரைக்கு இந்த சாமிய மக்களை காக்குது மருதங்குடி அம்மாயா உனக்கு நாலு மடம் பாசான மருதங்குடி மருதுடைய இந்த காந்தி நகரத்துக்கு வர்றது எந்த குதிரடா உன் சொந்த குதிரே குதிரை பொன்னிறம்மா என் மருதுடைய ஐயனாரு குதிரை நிறம் தங்க நிறமா குறிவாக்கு வந்தியா ஊருவா மட்ட போட வந்தியா ஏழை எவனாவது சூடத்தை இதில் கொண்டு வருவானடா சார் போய்ப்பா பேசா இருக்கு இந்த பெட்டி இல்லை சார் போ சார் இந்த பெட்டி இல்லை உங்க அப்பத்தா பெட்டி கிடைத்தாலும் அதில் பொருந்துவே பெட்டி ரொம்ப இருக்கு இல்லை இது தகரமா இருக்கு சூட நிறா வெள்ளை அப்புறம் என்னடா கற்பாவா இருக்கும் கண்ணாடிய கலற்று ஆளுகள காணா கண்ணாடிக்கு ஒரு மசம் தெரியாது வந்திருக்கா கொடூரமா இப்ப ஒண்ணு அப்படி கவட்டல பொண்ணு வரபடி பயிர்கட ஜாதி ஒரு காலம் இப்ப ரெண்டு காலம் சொல்றதுக்கு மட்டும் ஊன்னு சொல்லு ஓம் உங்க பாட்டே மாறும் வாழும் காலத்துல கம்மா தண்ணி மண்டியா கிடக்கு ஏழை கம்மா தண்ணி மண்டியாத்தே இருக்கு கம்மா கல தண்ணி சித்திரை மாதம் குறைஞ்சிருச்சுன்னா கம்மாயில மண்டியாத்தே இருக்கும் பூரா மீன் உடிச்சு அலறி விடு ஏன் கோவப்படுற மிஸ்டர் மூஞ்சிரு முண்டை சாமி எது கழிக்குது சாமி எது கழிக்கு ஓவரா ஓவரா தின்றுச்சோ ஹோம் ஹோம் இந்த உனக்கு கோரஸ் போறதுக்கு 10 பேர் இருக்காங்க கம்மயில மடையத் தரந்து உங்க பாரு எக்கிதுறப்ப லாரே இப்டிதுறப்ப வனார இப்டிதுற கிருப்பா வரலார் சொல்லவா சொல்லுங்க சொல்லுங்க கம்மாயில மடையத் தரக்கும் போது

நாலு மாசம் முழுகாம இருந்த கிழவி கிழவி திண்ட கைய கழுவுறியான் புள்ள பத்து தூக்குறாடா எப்படி இந்த கம்பியை தாக்க போறாங்க போட்டு அமுக்க போறாங்க எத்தனை பேரத்துக்கு விதவு விதறு காலாம போகுதோ எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு நாடகத்தை கட்டுறாத காலையில் சிட்டு காத்து கட்டணும் இவன் ஏற்கனவே சம்பளத்தை குறைச்சு கொடுப்பேன் பாதி எடையில் நின்றா துப்பராக கொடுக்க மாட்டேன் ஆ உங்களும் பூராமே ஒரு சப்பு சப்புரேப்பா இவங்களும் ஒரு சப்பு சப்புறே கலைஞரை இந்த கம்பி ஆடுறத பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்க ஐயா அது கிளம்பி உன்னை நல்லா கூட தூம்புறே அந்த கம்பியை சாம்புறாம ஐயா கவிதல பொண்ணாடை பொறுத்தருக்கும் உனக்கு ஒரு நன்றி அவங்கள தம்பியை சாத்திராம தூக்கம் போது பிறந்த புள்ள கலப்பைய புடிச்சு உழுகுறேன் அவன் கலப்பையும் புடிச்சு உழுவாண்டா அவன் சாமானையும் புடிச்சு உழுவாண்டா ஏய் கலப்பையோட சாமான புடிச்சு உழுவியா அப்ப மறுபடியும் கிளவி நிறமாசம் முழுகாம அகனியவா நான் போயிட்டு வர்றேன் இப்படி ஒரு குறி பார்க்க வேணாம் சொல்ற ஏய் சாமி வாஞ்சா நீ ஊன் சொல்லு ஊம் ஊ போடுறப்பா போச்சு அப்ப கிளவி பிள்ளை வைக்கும் போது இறங்கின சோர்ல பன்னெண்டு வடிக்கிறேன் ஒண்ணு வீட்டுல வச்சிருக்க கூடாதுன்னா அடுத்து இப்ப பத்தி விட்டுறா அப்ப மறுபடியும் கிள மிஸ்டர் நாக்கு போடு

அய்யனாறு கோயிலுக்கு போறாக போன கிழவனும் கிழவிய அவசரத்துல பொங்க போனைய மறந்துட்டாங்க கிழவன் கிழவியும் பொங்க பானை வச்ச போனவங்க இங்க இருந்து பொங்க வச்ச அஜனார் கோயிலுக்கு போனவங்க பொங்க வச்சு தானே போனவங்க பொங்க பானையை மறந்துட்டு ரெண்டு பேரும் யாங்களே ஒரு மாதிரியா படவடன்னு வருது போ காந்தி நகர் மக்கள் நடத்தின பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ண நாடகத்தை ஒரே வார்த்தையில் நிறுத்தி விட்டானே இவன் எதுக்கு கீரி முட்ட பொங்கலிடம் போகும் நாளையிலே பொங்க பானை மறந்தது அவர் தான் அண்டா மரதமணி ஆமாப்பா பானையை எடுக்கிறதுக்காக நம்ம கலவே ராமேஸ்வரம் போறாரு ஏன் பரமக்குடியில பானை இல்லையா அப்ப பானை வேகுற சைசு மூணரிசி வேகுற பானைய மூணரிசி வேகுற பானை எப்போதுமே இல்லையடா அது எந்த காலத்துல இருந்துச்சு ஊன் சொல்லு ஊம் மூணரிசி சோரா போட்டு கிண்டுன பொங்கல் முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேர் திங்கிறான்டா எம் பொய்யண்ணா ஏன் தலை எழுத்து நீ சொ அப்ப பொங்க கிண்டம் போது கிழவி உதுக்கும் உதுக்கு நாளையில மண்டவளத்தை உதுத்தானா இல்ல பூராமே உதுத்தானா மண்டவளத்தை உதுத்து கிண்டம் போது கிழவி மாசமா இருக்கு

என்ன போ ஒண்ணு ரெண்டா சொல்றியா தாம நல்லா சொல்றா நீ அவனோட கூட்டாளியா ஏ பிறந்த உள்ள பாண்டாது ஒடிக்குதுன்றியா அப்ப கலைஞரு அங்க இந்த காது யாருக்கு அவன் பொண்டாட்டி மாசமா இருக்கு பெரியாஸ்பத்திரியாடா ஏனே ஏ ஒத்தடியாதுடா

இறக்கி வைக்கும் போது புங்கள்ள கிறிஸ்மஸ் பழம் போடல கிறிஸ்மஸ் பழம் போடல என்ன பிசுவுதுน இருக்கும்ல ಅದகித்தே அப்பா கேளவே ரெண்டாம் தர மாசம் என்ன இதோப்ற முடிச்சிட்டானா இந்த முதத்தாரத்தை முடிச்சிட்ட அreturnData இப்ப ரெண்டாம் தரக்கு டங்காஸ் போடப் போச்சியா அபடி சொல்லு என்ன அவன் ஓசு சுருங்கவே இல்லையா ஓசு என்னடா இரும்புலையா தெரிஞ்சுச்சு நீட்டிக்கிட்டே இருக்கா பத்தக்கு பத்தக் தம்பி நீ எதாச்சும் போகிறியா அரைவான் லக்க லக்க லக்கா ஏ போடா ஏடா அது ஓசா என்னடா பொங்கல் வச்சு கெடா வெட்டி கெடாயை தூக்கிக்கிட்டு வரும்போது கெடா நானூற்றைம்போது கிலோ கறி இருக்கு எவ்வளவு போய் சொல்லுவேன் நீ வாட்டுக்கு சொல்லுடா நான் பாட்டுக்கு ஊ போடுறேன் எப்போடாக்கி தொழில் இல்லைன்னு தொழிலப்பா ஆ கெழவேன் மண்டி போடுறேன் வண்டியோடு சுத்தம் பண்ண போறானா ஊன்று ஊம் அப்போ இருபத்தி மூணு பிள்ளைக்கும் பால் இல்லாம கெழவையும் தட்டு கிடும் காலம்

காசு தரேன் யாரும் சேர்த்துறியா சரி சொல்லு முன்னூறு பிடிச்சு கிருவேன் அப்ப நான் போயிட்டு வர்றேன் இவர் யாரு தெரியுமா ஏய் அவர் இடத்த தேடி வர்ற அவர் தான் அந்த கிடாவட்ட வந்தவர் கிடாவட்ட வந்தவரா அரும்பு குறையாது இந்த கருப்பே காமாடு தலமாடு காக்குறேன் காக்கணும்ப்பா மருதங்குடி மண்ணு செழிப்பா இருக்கும்